கடந்த சில நாட்களாக விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலிருந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்ட நிலையில் பெரும் புயலால் பேய் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் மழை பெய்துள்ளது ஐம்பத்தி மூன்று சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது இதையொட்டி திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டதில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் பெரும் துயரம் உயிரிழந்த குடும்பத்தினரின் துக்கத்தை பகிர்ந்து கொள்கிறோம் அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ்நாடு அரசு மிக வேகமாக களமிறங்கி மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி உதவிகளையும் செய்து வருகிறது பொதுமக்களின் ஒத்துழைப்போடு இந்த துயரத்திலிருந்து இருந்து மக்கள் மீள பெற வேண்டும் என்று விழைகிறோம் தமிழ்நாடு அரசும் பொதுமக்களும் இணைந்து பாதிக்கப்பட்டவர்களை மீட்கவும் பாதுகாக்கவும் பணியாற்றி கொண்டிருக்கிற சூழலில் விடுதலைச் சிறுத்தைகளும் ஆங்காங்கே மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன் சார் அதாவது அதே வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து பாராளுமன்றத்தில் வந்து எதிர்க்கட்சிகளோடய குரலை கேட்குறதோட சொல்லிவிட்டு எதிர்க்கட்சியிலும் தொடர்ந்து கொண்டாட்சி வென்ற நிலையில் இன்றைக்கி பழசோட்டில் வந்து ஆய்வு பண்ணும் முதல்வர் வந்து எடப்பாடி பழனிசாமியோட குரல் கட்டணம் மதிக்கிறது தான் சொல்லியிருந்தாரு ஸோ ஒரே இது போன்ற சேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பாஜக அரசு வந்து எதிர்க்கட்சியோட குருவர் வந்து செவி சாய்ப்புடன் மாதிரி எப்போவர் குற்றம் கட்டப்படும் ஆனால் தற்பொழுது இந்த மலை வண்ணத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமிட் குற்றச்சாட்டுக்கு வந்து நாம் வந்து மதிப்பு தலைன்னு சொல்லிவிட்டு முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு கொலத்தூர் ஆய்வு அப்போது எடப்பாடி குற்று எடப்பாடி பழனிசாமிடையின் குற்றச்சாட்டை மதிக்கவில்லை அப்படி மதிப்பிடலைன்னு சொல்லியிருக்காரு நான் மதிப்பதில்லை அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கார் அப்போல்லாம் எதிர்க்கட்சிகளோட வாய்ஸ் வந்து வாய்ஸ் வந்து து ஆளுங்கட்சி கட்சி மற்றும் எதிர்கட்சி ஆகிய இரு கட்சிகளுக்கும் இடையிலான அரசியல் எந்த பொருளில் அந்த கருத்தை சொன்னார் என்று நான் கவனிக்கவில்லை எதிர்கட்சிகளின் விமர்சனங்களை ஏற்பதும் விமர்சனங்களுக்கு உரிய விடை இருப்பதும் ஆளும் தரப்பாரின் கடன் என்பதை அனைவரும் அறிவோம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவ்வாறு பதில் சொல்லியிருப்பதால் எந்த கான்டெக்ட் எந்த பொருளில் என்று தெரியவில்லை அது அவர்களுக்கு இடையிலான அரசியல் அவர் தொடர்ந்து இது போன்ற அவதூறுகளை பேசி வருகிறார் எல்லா நேரத்திலும் அவர் தப்பித்துக் கொள்ள முடியும் என்று நம்பியிருந்தார்

வெளியூரில் இருந்தார் வெளிநாட்டில் இருந்தார் வந்ததும் ஊடக கவன ஈர்ப்புக்காக ஏதோதோ பேசியிருக்கிறார் கவன ஊடகங்களின் கவன ஈர்ப்புக்காக பேசுவோரின் பட்டியலில் அவர் மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறார் ஆகவே ஆளும் கட்சியை விமர்சித்தால் கவனத்தை ஈர்க்க முடியும் என்பது அவருடைய உத்திகளில் ஒன்றாக இருக்கிறது அவர் ஒரு எதிர்க்கட்சியாக தன்னை நினைத்துக் கொண்டு அதாவது அதிமுக எதிர்கட்சி அல்ல பாஜக தான் தமிழ்நாட்டின் எதிர்கட்சி என்பதை போன்ற ஒரு கற்பனா உலகத்தில் இருந்து கொண்டு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் இந்த மூன்று மாத காலத்தில் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் மாற்றங்கள் அதையெல்லாம் அவர் தன்னுடைய கற்பனைகளில் இருந்து யூகங்களில் இருந்து கருத்துக்கள் என்கிற பெயரால் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார் அவருடைய கருத்துக்களுக்கு இப்போது போதிய வலு இல்லை என்பதுதான் உண்மை